ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அடுத்த நிலையை சொல்கிறதுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது எதுக்குன்னா, என்னை கோர்ட்டுக்கு வர சொல்லியும், அவங்க வந்து டி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் அந்த நோட்டீஸ் வந்துச்சு. அந்த நோட்டீஸை பார்த்தீங்கன்னா, அதாவது நான் வந்து வன்முறையாக நடந்துக்கிட்டதாகவும், தன்னோட தாய் வீடுன்ட்டு போகிறேன்னு சொல்லிட்டும், அப்போது என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பல ரீசனும் அதில் எழுதியிருக்காங்க. அப்போ அந்த நோட்டீஸ் வந்ததும் நான் ஒரு அட்வொகேட்டை போய் வச்சு பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணேன். எப்படின்னா, நான் ஏதாவது தப்பு பண்ணனா, நான் என் மேலே ஏதாவது குறையா, சாப்பாட்லேயோ, நான் வந்து அவ்வளோ நீட்னஸாக என்னோடய ஃபேமிலியை வச்சுப்பேன். அதாவது வீட்டையும் சரி, நான் கிளம்பி இருக்கிற விதமும் சரி, மற்றவங்கள்ட்ட பேசுகிற விதமும் சரி, அனாவசியமாக யாருக்கிட்டேயும் பேசவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பேசுவேன். எப்படின்னா, என்கிட்ட வந்து பேசுகிறவங்கள்ட்ட பேசுவேன். மற்றபடி நான் வந்து வீட்டை விட்டு வெளில போக மாட்டேன். வீட்டு வேலையை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குவேன், எழுந்திரிப்பேன், மறுபடியும் ரொட்டீனாக வேலையை பார்ப்பேன். இப்படியே தான் இருப்பேன். அப்போது என் பொண்ணு மாசமாக இருக்கும்போது நான் வந்து சைக்கிள் தான் நிறையா வாக் பண்ணுவேன். அப்போது அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு போய் அந்த பணத்துக்கு எழுதி போடுறதுன்னு சொல்லுவாங்க, அதை எழுதிட்டு வந்தேன். அப்போது என்னை விரட்டி விரட்டி அடித்தாப்புல. ரேஷன் கார்டுக்கு எழுதி போட்டேன். ஆதார் கார்டு அப்போ தான் புதுசாக எடுத்தாங்க, என்னோடய பொண்ணு பிறந்த புதுசில். அப்போல்லாம் நான் நிறைய அவ்வளோ பாடுபட்டு ஒவ்வொன்றுக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற விஷயங்கள்லாம் பத்து நிமிஷத்து விஷயமா இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பத்து நிமிஷமும் நான் பத்து வருஷத்து வாழ்க்கை நரக வேதனையை நான் பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வேதனை, எனக்கு துணை இல்லாதது, நான் படிக்கக்கூடிய ஏஜ் அது, அவனுமே படிக்கக்கூடிய ஏஜ். இப்போ த கண்டினியூவாக வேலைக்கு போகாதது, அந்த குடும்பத்தை திரும்ப கொண்டு வர்றது, நம்ம நல்ல நிலைமைக்கு வந்து இடம் வாங்கி, இதனில என்னோடய வீட்டில் உள்ளவங்க ஐம்பதாயிரம் பணம் கொடுத்து போக்கியத்துக்கு வீடு பிடிச்சி அதில் இருந்து உன்னை வெளிநாட்டுக்கு போக சொன்னது ஒரு தப்பு. அந்த அக்கா வந்தது அவங்க தப்பு பண்ணிட்டு போனது ஒரு தப்பு. இப்படியே இருக்கும்போது இது எல்லாத்தையுமே அந்த அட்வொகேட்டுகிட்ட என்னை வெளிநாடு போக சொல்கிறாங்க, இடம் வாங்கி இது பேரில் எழுதிக்கிச்சு, இது நாளைக்கு என்னோட பேரண்ட்டு செஞ்ச மாதிரி இதுவும் என்னை விட்டுட்டு போயிடும் அப்படிங்கிற ரீசனை அதில் அந்த நோட்டீஸில் சொல்கிறாங்க. எப்படின்னா, நான் அட்வொகேட்டை போய் பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் விடுங்க, அவ்வளோ அவ்வளோ ரீசன் என்னென்னா, நான் கம்யூனிட்டி பேசினேன், பேட் வேர்ட்ஸ் பேசினேன், என் வீட்டுக்கே போயிட்டுருக்கேன், அந்த அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணதை என்கிட்ட சொல்லலை. சத்தியமாக அதில் என்னோடய ஹெல்ப் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அக்கா வந்திருக்காங்க, நான் திரும்ப விட்டுருக்கேன். அப்போ அதிகாலையில் அஞ்சு மணி இருக்கும், அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லியிருக்கேன். பத்து மணிக்குள்ளே அவங்களுக்குள்ளே நடந்த சண்டை, வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா ஸ்கூலில் விட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் பதினொன்றரை, இதை மார்க்கெட்டு விட்டு வரும்போது மணி பதினொன்றரை. அப்போ நீ வீட்டுக்கு முன்னாடியே வந்துட்ட பத்து மணிக்கெல்லாம். அப்போ அந்த பொண்ணு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே எல்லாத்தையும் அது சொல்லியிருக்கு, நான் சொல்ல எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதுக்குள்ளேயே அந்த பொண்ணு ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் மேரேஜ் பண்ணோம். பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ என்னோடய லவ் கிடையவே கிடையாது. ஸ்கூலில் பண்ண ஒரு விளையாட்டுத்தனம், நான் நல்லா படிப்பேன். அந்த ஒரு பத்து பேரில் பதினஞ்சு பேரில் நான் ஃபஸ்ட்டு லீடர். அதனால் அந்த எனக்கு ஒரு ஹெட்டு இருந்தது, அந்த ஒரு திமிர்த்தனம் இருந்தது. அப்போ அந்த ஸ்கூலில் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன். அப்போது எனக்கு பண்ண உதவினால தான் அவன் மேலே இரக்க குணம் வந்தது. அப்போது நான் அவனுக்கு உதவி தான் செய்ய போனேன். ஒரு சிக்ஸ் மந்த்து தான், ஜஸ்ட் ஒன் இயர்னு வச்சுங்க சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒன் இயரில் இப்படி நடந்த விஷயங்கள், மருந்து குடிக்கவும் வரவும், அவனாக ப்ரப்போஸ் பண்ணதும், அவங்க வீட்டில் நான் என்ன லவ் பண்ணுறதுன்னு காட்டினதும், அவங்க அம்மா கூப்பிட்டு விரட்டினதும், அவங்க அம்மா மிரட்டினதும், நான் அப்படி சப்போர்ட் பண்ணவும், அவனுக்கு செய்ய போய் இது ஒன்லி அஃபெக்ஷன் தான், இதை லவ்வுன்னே சொல்லவே முடியாது. அப்பயுமே நான் அவன்கிட்ட சொன்னது என்னன்னா, நான் வந்து உன்னை மனப்பூர்வமாக லவ் பண்ணுவேன்னு இல்லை, நான் இன்னும் எனக்கு காலேஜ் லைஃப் இருக்குது, ஜாப் லைஃப் இருக்குது, அதுக்கு அதுக்குள்ளே நான் வேறு ஏதாவது ஒரு நல்ல என்னோடய மனசு மாறலாம், ஒரு நல்ல பையனாக பார்க்கலாம், இல்லை அவன் வசதி உள்ளவங்க, நம்ம ஒரு இது நம்மளோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி என்னோடய வீட்டில் கூட எனக்கு பார்த்து வைக்கலாம், நான் எப்போ வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற உண்மையும் நான் சொன்னேன். ஆக்சுவலி அவன் என்ன லவ் பண்ணுறேன்னு ஸ்கூல்லேயே இன்னொரு பையன் சொல்லும்போது அவனை அடித்து அவன் மண்டையை உடச்சி அவன் அம்மா இல்லாத பையன் அப்படி செஞ்சுருக்கான். இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வந்து லைஃப்பும் வாழ்ந்தாச்சு, குழந்தையும் பிறந்தாச்சு, என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயாச்சு, நான் வக்கீல்கிட்ட நின்னாச்சு. அவ்வளோ கடந்து வந்த பாதை வக்கீல்கிட்ட வந்து நின்று சொன்ன வார்த்தை இதான். சரி, வீட்டுக்கார அக்கா விட்டு பேச பார்த்தோம், தனியாக கூப்பிட்டு பேச பார்த்தோம். அவங்க வந்து அவங்க அம்மா என்னை கூப்பிட்டு அடிக்க வர்றதும், அவங்க நீ இவ்வளோ என் பையனை கஷ்டப்படுத்தியிருக்க, அவனை செருப்பு மாதிரி வச்சுருக்க, அவனுக்கு செய்வனை செஞ்சுருக்க, பேசக்கூடாத வார்த்தைகள். இன்னைய வரைக்கும் என்னோடய அம்மாவோ அப்பாவோ தம்பியோ அக்காவோ யாருமே இவங்க வீட்டில் உள்ளவங்கள சந்திச்சது கிடையாது, பேசினது கிடையாது, எதுவுமே பண்ணது. ஆனால் இவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்டத்தட்ட என்னமோ மண்டபத்தில் மேரேஜ் வச்சவங்க மாதிரி அப்படியே கும்பல் கும்பலாக என்னை வந்து அடிக்கிறதும் பேசுகிறதும், அவங்க சித்தியை வர சொல்கிறதும், என் மூஞ்சில் காரி துப்புறதும், எங்கள் குடும்பத்தை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுகிறதும், இவ்வளோதான் சந்தித்து நான் வெளி வந்து அது மறுபடியும் கோர்ட்டுக்கு வந்து நான் அவனை வேணும்னு தான் சொன்னேன். ஆனால் அவன் வேண்டான்னு சொன்னான். அவன் வேண்டான்னு சொன்னதுக்கு காரணம், அவங்க வீட்டில் அவங்க அம்மாவோட அண்ணன் பொண்ணை லவ் பண்ண வச்சுருந்துருக்காங்க. என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு வீட்டுக்கு வராமல் வராமல் அவங்க ரெண்டு பேரும் லவ்வை பண்ணி ஊட்டி, கொடைக்கானல், பூம்புகார் அப்படின்னு ரூம் போட்டு அது வை நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுக்கு வருஷம் வைக்க போனோன்னு, அந்த பொண்ணு just one year age attend பண்ணதும் அவங்க ஃபேமிலியில் எல்லாம் ஒத்து இது எல்லாம் நடந்திருக்கு. இப்படி கே நடக்கும்போதே நான் ஒரு நாள் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த ஒரு நாள் அடுத்த நிலையில் சந்திப்போம். Tata, bye bye, see you.